Hi friends, this is Ahmed. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா திருவெறும்பூர் தாண்டோன்னே துவாக்குடி டோல் பூத்தில் நிற்கிறோம். டோல் பூத்துக்கு பக்கத்தில் நிற்கிறோம். எனக்கு பின்னாடி டோல் பூத் இருக்குது. இங்கே டோல் பூத்து பக்கத்தில் செல்வி நகர்னு ஒரு லேஅவுட் ஒன்று போட்டிருந்தாங்க. இது வந்து ஒரு பழைய லேஅவுட்டு. இந்த பழைய லேஅவுட்டில் 1200 சதுரடி கிழக்கு பார்த்த மாதிரி ஒரு இடம் வருது. அதை பார்க்குறதுக்காக நம்ம போயிட்டுருக்கோம். இங்கேருந்து மெயின் ரோட்லேருந்து ஒரு 200 மீட்டர் தூரத்தில் தான் இருக்கும். நம்ம ஸ்பாட்ல இருந்தே இங்கே வண்டி போகிறது வரதெல்லாம் பார்க்கலாம். அது இல்லாமல் இதுக்குள்ளே பக்கத்தில் ஒரு போலீஸ் குவார்ட்டர்ஸ் ஒன்று உருவாக போகிறதா சொல்கிறாங்க. அதுக்கான வேலைகள் நடந்துட்டுருக்கு. வாங்க நம்ம ஸ்பாட் போயிடலாம். இதுதான் துவாக்குடி டோல் பூத்து. இங்கே டோல் பூத்துலேருந்து வந்து நம்ம இதுக்குள்ளே வந்துடலாம். இதுதான் செல்வி நகர். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கெலாம் ரொம்ப அருமையாக இருக்கும். இதுக்குள்ளே தான் போகணும். ஒரு 200 மீட்டர் தூரம் போனோடனே நமக்கு செல்வி நகர் வந்துடும். வாங்க நம்ம ஸ்பாட்டுக்கு போயிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம செல்வி நகர் வந்துட்டோம். இது பாருங்கள், மெயின் ரோட்லேருந்து எவ்வளோ அருகாமையில் இருக்குங்கிறது பாருங்கள். மெயின் ரோட்டில் வண்டி போயிட்டுருக்கு பாருங்கள். மெயின் ரோட்லேருந்து ஒரு 200 மீட்டர் தூரம் கூட வராது. இதுதான் செல்வி நகர். வாங்க உள்ள போய். இப்போ நம்ம செல்வி நகருக்கு அந்த என்ட்ரன்ஸ்க்கு நம்ம வந்துட்டோம். இதுதான் செல்வி நகருடைய என்ட்ரன்ஸு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வழியாக தான் நம்ம போகணும். இதுதான் செல்வி நகர். இது ஃபுல்லாகவே செல்வி நகர் தான். இப்போ இதில் வந்து ஒரு 10-20 பிளாட்டை வந்து ஒரு ப்ரைவேட் செக்டர் எடுத்து என்ன பண்ணுறாங்க, போலீஸ்க்காக வீடு கட்டி கொடுக்குறாங்க. டிடிசிபி அப்ரூவ் வாங்கி அவங்க வந்து வீடெல்லாம் கட்டி ஸ்பெஷலி ஒன்லி ஃபார் போலீஸ் அப்படின்னு சொல்லி விற்கிறாங்க. ஸோ இதை வீடுகள்லாம் வந்துருச்சுனாக்கா அதுக்கான அஸ்திவாரங்கள்லாம் போட்டாங்க. அதுக்கான வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணி இப்போ வேலை நடந்துகிட்ருக்கு. இது ஃபுல்லாகவே வந்துடும். வந்துட்டாக்க இதோட மதிப்பு இன்னும் அதிகமாயிரும். இப்போ இந்த வழியாக தான் நம்ம போகணும். அந்த வீட்டுக்கு பக்கத்தில் தான் அந்த வீடு இருக்கு இல்லையா, அந்த வீட்டுக்கு பக்கத்தில் தான் நம்மளுடைய பிளாட் இருக்குது. அதாவது இது எல்லாமே ஆல்ரெடி சோல்டு ஸோ ஆன பிளாட்டு. இப்போ வந்து ரீசேலுக்கு தான் இப்போ இந்த பிளாட்டு வந்து விலைக்கு வருது. இபி கனெக்ஷன்லாம் பிரச்சனை கிடையாது. பக்கத்தில் இபி கனெக்ஷன் இருக்கனால நமக்கு உடனே இபி லைன்லாம் நமக்கு கிடச்சிரும். வாட்டர் லெவலும் நமக்கு பிரச்சனை கிடையாது. பக்கத்துலேயே எல்லாமே எல்லா வசதிகளும் இருக்குது. இப்போ நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய Trichy property மூலமாக இலவசமாக விளம்பரம் செய்கிறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்பரில் எங்களை எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்க்க வந்த பிளாட்டை பார்த்துடலாம். இது பக்கத்தில் 2 வீடுகள் இருக்குது. இப்போ அதுதான் மெயின் ரோடு. ரோடு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. டோல் பூத்து, இப்போ டோல் பூத்துக்கு பக்கத்தில் இந்த லேஅவுட் அமைஞ்சிருக்கு. பாருங்கள், வண்டி போகிறதெல்லாம் நம்ம ஸ்பாட்லேருந்து நம்ம பார்க்க முடியும். இப்போ இந்த அஸ்திவாரம் இப்போ போட்டுட்ருக்கிறது அந்த போலீஸ்க்காக கட்டி கொடுக்குற வீடு இருக்கு இல்லையா, அதுக்காக தான் இந்த அஸ்திவாரம் போட்டுட்ருக்காங்க. இப்போ இந்த வீடெல்லாம் வந்துருச்சுனாக்கா இன்னும் ரொம்ப மதிப்பு அதிகமாயிரும். இதெல்லாம் இந்த வீடெல்லாம் கட்டி ஒரு 10-15 வருஷம் ஆச்சு. அப்போ பாருங்கள், இது இப்போ 15 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட லேஅவுட்டு. இந்த பிளாட் வந்து கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. கிழக்கு பார்த்து நமக்கு அமையிறது ரொம்ப கஷ்டம். இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. அதனால் கிழக்கு பார்த்து நமக்கு இந்த பிளாட் இருக்குது. ரொம்ப ரொம்ப கம்மியான விலை. விலையை கேட்டால் நீங்கள் அசந்து போயிருவீங்க. அந்த புல்லட் நிற்கிறதுக்கு நேர் ஆப்போசிட்டில் இருக்க இடம் தான். 30க்கு 40.
1200 சதுரடி. இது ஒரு அத்துக்கல், இது ஒரு அத்துக்கல், அங்கே ஒரு அத்துக்கல் இருக்குது. அதையும் நம்ம பார்த்துடலாம் வாங்க. உள்கூட 40 அடி இருக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப கம்மியான விலை, வெறும் 8 லட்சத்துக்கு இது நம்ம கிடைக்குது. நம்ம வாங்கி கை மாற்றினாலே ஒரு சதுரடி 1200 ரூபாய்க்கு கண்ணை மூடிட்டு விற்கலாம். ஸோ இது ஒரு அத்துக்கல். ஸோ இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியாக இந்த வாய்ப்பு நமக்கு அமைஞ்சிருக்கு. நம்ம வாங்கி கை மாற்றலாம். அல்லது ஒரு 20 லட்சத்தில் வீடு நமக்கு வேணும்னு நினைக்கிறவங்க இந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கலாம். ரொம்ப பக்கத்தில் இருக்குது, டோல் பூத்துலேருந்து ரொம்ப அருகாமையில் இருக்குது, ரோட்டுக்கு பக்கத்தில். ஸோ இது இந்த மாதிரிலாம் வாய்ப்புலாம் நமக்கு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டம். வேறு 8 லட்சத்துக்கு 1200 சதுரடி இடம் சிட்டி பேஸில் நமக்கு கிடைக்காது. அதாவது சிட்டியோட பார்டர் இதெல்லாம். இங்கேருந்து பக்கத்தில் வாழவந்தான் கோட்டை, அப்புறம் வந்து துவாக்குடி, அசூர், தேனிப்பட்டி எல்லாமே பக்கத்து பக்கத்தில் இருக்குது. உள்ளுக்குள்ளே வச்சுக்கிட்டே ரொம்ப அதிகமான விலைக்கு விற்கிறாங்க. அந்த இதுக்கும் அந்த நம்ம பிளாட்டுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 200-300 மீட்டர் தூரம் தான் இருக்கும். ஸோ அதனால் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கெலாம் இது ஒரு அருமையான வாய்ப்பு. இந்த பட்ஜெட்டில் நமக்கு இடம் கிடைக்காது. ஏன்னா 8 லட்சம் 8 லட்சம் 8 லட்சம் வாய்ப்பு இல்லை. விருப்பம் இருந்துச்சுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். கம்மியான விலை. Thank you.